எந்த ஒரு பெண்ணையும் ஒரு சிறந்த தத்துவ ஞானியாக இந்த உலகம் போற்றியதும் இல்லை. ஆணுக்கு பெண் அடிமையாகவே இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஆதிகாலத்தில் பெண்களுக்கு கல்வி கூட மறுக்கப்பட்டது. கல்விதான் நமக்கு அறிவை கொடுக்கும். அந்த அறிவு நம்முள் விகசிக்க விகசிக்க நமக்குள் விழிப்புணர்வு மேலோங்கும். அந்த விழிப்புணர்வின் மூலம் மட்டும்தான் பெண்களாகிய நாம் உலகத்தில் ஒரு ஆளுமை மிக்கவர்களாக திகழ முடியும். எனவே கல்வியை காட்டிலும் நம்முடைய வாழ்வின் முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக வேறு எதுவுமே இருக்க முடியாது. பெண்ணுக்கும் அறிவுக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என்று அன்று தொட்டு இன்று வரை ஆணாதிக்க சமூகம் சாதித்து வருகின்றது. தமிழின் பழைய நூலான தொல்காப்பியத்தில் அறிவும் ஆற்றலும் ஆணுக்குரியவை, அச்சமும் நாணமும் பெண்ணுக்குரியவை என்று வரைமுறை செய்திருக்கிறது.